மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய பந்தல் ராஜா அவர்களை பேச அழைக்கிறேன், வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
வாழ்க ஐயா வ.உ.சி வீரன் புகழ், ஓங்குக வெள்ளாளர் வேளாளர் ஒற்றுமை. தொடர்ச்சியாக நம்முடைய சமூகத்தை அனைத்து சமூகமும் திரும்பி பார்க்க வேண்டும். இந்த நாட்டில் சுதந்திரத்துக்காக மட்டுமல்ல, தமிழை வளர்த்த, ஆன்மீகத்தை வளர்த்த, இந்து மதத்தை இன்று வரை கட்டி பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளாளர் சமுதாயத்தை இன்று அரசியல் அதிகாரத்தை இழந்த ஒரே காரணத்தினால் இந்த சமூகத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் அரசியல்வாதிகள். அவர்களுக்கு இந்த வேளாளர் சமுதாயம் மீண்டும் எழுவோம், இழந்த அதிகாரத்தை மீண்டும் பிடிப்போம் என்பதற்காக களத்தில் தொடர்ச்சியாக இந்த வேளாளர் சமுதாயத்துக்காண்டி போராடி கொண்டிருப்பதால் கொஞ்ச நாளா தொண்டை சரியில்லை கத்துவதனால். அதனால கொஞ்சம் ஆக்சுவலா உண்மையில பந்தல் ராஜாக்கு மைக்கு பிடிக்காது. மைக்கு இல்லாம நான் கத்துறது அங்க வர கேட்கறது தான் பிடிக்கும். ஆனா இப்ப தொண்டை சரியில்லாத காரணத்தினால் மைக் இருக்கு. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நான் கலந்து கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சி மட்டும் இல்ல, நான் பெருமையா நினைக்கிறேன். வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் அண்ணா சரவணன் ஆணைக்கு இணங்கி இன்று தமிழ்நாடு முழுக்க தற்போது ஆட்சியில் இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை பேச்சாளரும் மாநில துணை பொதுச் செயலாளருமாக இருக்கின்ற ஆ.ராசாவிற்கு ஒட்டுமொத்த வேளாளர் சமுதாயம் சார்பாக இந்த மேடையில் நம்மளுடைய கண்டனத்தை பதிவு பண்ணிக்கிறேன். ஆ.ராசா மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்காத பட்சத்தில் கண்டிப்பாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கும். இன்னைக்கு எதுக்காக நம்ம இங்க ஒண்ணு கூடியிருக்கோம்னா, நமது டாக்டர் ராஜரத்தின மருத்துவமனை மற்றும் கல்வி அறக்கட்டளை அமைப்பாளர் அண்ணன் தேசிய தென்றல் டாக்டர் JS Rajkumar அண்ணன் அவர்கள் தலைமையில் ஒருங்கிணைப்பில் எங்களுடைய தென் மாவட்டம் தென்னிந்திய வெள்ளாளர் உறவுமுறை சங்க நிரந்தர தலைவராக, அதாவது அனைவர் மத்தியிலும் இப்பவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மேனான தலைவர் ஐயா செல்வராஜ பிள்ளை அவர்களின் படத்திறப்பு விழா மற்றும் இன்று களத்தில் எங்களுடன் இருக்கின்ற புதியதாக தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற அண்ணன், அருமை அண்ணன் PTR Dhanavelan அண்ணன் பாராட்டு விழாவிற்காக இங்கு வந்திருப்பது ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த நேரத்துல சில விஷயங்கள் மட்டும் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். அவங்கள பாராட்டக்கூடிய அளவிற்கு எனக்கு வயதும் கிடையாது, பக்குவமும் கிடையாது. ஆனால் அவங்களுடைய பணி சிறப்பதற்காக எப்பொழுதும் பந்தல் ராஜா படையும் வெள்ளாள முன்னேற்ற கழக அமைப்பும் உறுதுணையாக இருக்கும். நிறைய பேர் சொல்றாங்க, ஏன்னா ஸ்டேஜில் நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க. எங்களோட பணி எங்க சமூகத்தை அடிக்கிறவனையும் அடிமைப்படுத்துறவனையும் டாக்டர் கிட்ட அனுப்புறது தான் எங்களோட பணி. அதாவது இந்த சமுதாயம் வந்து சாதுவான சமுதாயம். இந்த சமுதாயத்தை தொட்டாலோ அல்லது இழிவா பேசினாலோ கேட்க ஆள் இல்லைன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கான். அதுக்கெல்லாம் முத முத எச்சரிக்கை கொடுத்த தூத்துக்குடி தங்கம், தூத்துக்குடி முத்து சரவண பெருமாளை பார்த்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்க. அவரை பார்த்து சமுதாய பணிக்கு வந்தவங்க நாங்க. அதனால எந்த காலகட்டத்திலையும் யாருக்கு அடங்கியும் போக மாட்டோம், அடங்கவும் மாட்டோம், யாரையும் அடிமைப்படுத்தவும் நினைக்க மாட்டோம். எங்களோட ஒரே நோக்கம், எங்களோட சாதி பாதுகாக்கப்பட வேண்டும், எங்களுடைய சமூகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், எங்களுடைய மக்கள் இழந்த அதிகாரத்தை மீட்டெடுக்க வேண்டும். இது மட்டும்தான் எங்களுடைய இலக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, ரவுடிசம் நமக்கு வேண்டாம், அடிதடி வேண்டான்னு. ரவுடிசம் ரவுடிதடி பணத்துக்காண்டி பண்ணக்கூடாது, இனத்துக்காண்டி பண்ணலாம். என் மக்களை பாதுகாப்பதற்காண்டி பண்ணலாம். இன்னைக்கு அதிகார பலத்தை கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஆ.ராசா இதே இது இன்னொரு பட்டியல் சமுதாய தலைவரை பத்தி பேச முடியுமா? ஒரு முக்குலத்தோர் தலைவரை பத்தி பேச முடியுமா? ஒரு நாடார் சமுதாய தலைவரை பத்தி பேச முடியுமா? ஏன்னா இந்த சமுதாயம் ஒண்ணு சேர மாட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். உண்மையில இந்த சமுதாயம் ஒண்ணு சேருமோ சேராதோ, ஆனா ஒண்ணே ஒண்ணு, இந்த சமுதாயத்தை பத்தி பேசினா ஒரு இடத்துல அவனை அடிப்போம் என்பதை காட்டுவதற்கு தான் இளைஞர் படை தயாராக இருக்கிறோம்.
அதனால எவனுக்கும் நம்ம இளைஞவன் கிடையாது, பயந்தவன் கிடையாது. நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் இதே தளத்துல சொல்றேன், சென்னையில ஆர் ராசாவிற்கு பெரிய ஒரு கண்டனத்தை நம்ம பதிவு பண்ணணும். தமிழக முதல்வர் இனி இந்த சமூகத்தை பத்தி எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம பேசணும் என்பதுதான் இங்க இருக்கின்ற தலைவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளா வச்சுக்கிறேன். ஏன்னா நமக்கு முன்னாடி சொன்னாங்க, எல்லா இடத்துலையும் எந்த சமுதாயத்தையும் நம்ம குறைத்து மதிப்பிடல. ஏன்னா இன்னைக்கு பந்தல் ராஜா கூட அனைத்து சமுதாயமும் இருக்கு, தேவர் சமுதாயம், நாடார் சமுதாயம், பள்ளர் எல்லாருமே இருக்காங்க. ஆனா நான் போராடுவது நான் பிறந்த சாதி இந்த வேளாளர் சமுதாயத்துக்காண்டி. இந்த இடத்துல என்னன்னா முத்துராமலிங்க தேவர்னு போடுதாங்க, எங்கேயாட்டு ஏதாட்டு ஒரு அரசு இடத்துல வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னு போடுதாங்களா? காரணம், நம்ம இன்னைக்கு வர தட்டி கேட்கல. இதே தமிழ்நாடு அரசுல ஒரு நலத்திட்ட உதவி பண்றாங்க, ஏழை பெண்களுக்கு குழந்தை பிறக்கின்ற மகப்பெரும் உதவி. அது வந்து முத்துலட்சுமி ரெட்டி அந்த அரசு கெசட்ல இருக்கு, முத்துலட்சுமி ரெட்டின்னு போடுறாங்க. ஆனா அதே அரசு கெசட்ல ஏன் வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னு போடுறதுக்கு இவங்களுக்கு வர மாட்டேங்குன்னா, நம்ம ஏத்து கேள்வி கேட்க மாட்டோம், நம்ம ஒண்ணு சேர மாட்டோம். ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல நாம் தமிழர் கட்சி சார்பா அக்டோபர் 30 முத்துராமலிங்கம் குரு பூஜை விழாவிற்கு அப்படின்னு ஒரு சூழல் முறை இருந்தது. அந்த முக்குலத்தோர் சமுதாயம் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சாங்க. அடுத்த நாளே சவத்தை அழிச்சிட்டு முத்துராமலிங்க தேவர்னு போட்டாங்க. எந்த சமுதாயம் அந்த சமுதாயத்துக்காண்டி குரல் கொடுக்கிறதோ போராடுகிறதோ அந்த சமுதாயத்தோட அடையாளத்தை எந்த கொம்பனுக்கு கொம்பனும் அழிக்க முடியாது. நம்ம அமைதியா இருந்து நம்ம வந்து அமைதியான இது சைவ பிள்ளைமாரு, பாண்டிய பிள்ளைமாரு, வீரகுடி வெள்ளாளரு, முதலியாரு, கவுண்டர்னு அமைதியா இருந்தா வருகின்ற ஒவ்வொரு அரசியல்வாதியும் நம்மளை அழித்து கொண்டு அடித்து கொண்டு நம்மளுடைய வரலாற்றை மறைத்து கொண்டுதான் இருப்பான். இங்க நம்ம தான் எந்திரிக்கணும். ஜெய்ஹிந்த் ஜென்பராமன் பிள்ளையோட வாரிசு வந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் எங்களோட மிகப்பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அவருக்கு ஈக்குவலா ஃபீடர் ஃபைட்ல ஒரு பெரிய மாவீரன் யாருமே கிடையாது ஜெய்ஹிந்த் செண்பராமன் பிள்ளைக்கு ஈக்குவலா. ஆனா செண்பராமன் பிள்ளையோட படத்தை எத்தனை பேர் இன்னைக்கு பயன்படுத்துறோம்?
அவர் வழிவந்து ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை முழங்கிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போட்டோ எல்லா மாவட்டத்திலும் இருக்கு. ஏன் அப்ப ஜெய்ஹிந்த் சிதம்பரம் பிள்ளைக்கு நம்ம உரிய முக்கியத்துவம் கொடுக்கல. நம்ம என்னைக்கு நம்மளுடைய தலைவர்களை மறக்கிறோமோ மறைக்கிறோமோ நம்மளுடைய சாதியும் அழிந்து கொண்டிருக்கிறது என்பதை யாரும் மறந்து விடாதீங்க.